சித்திரையில் வந்து சிந்தையை தந்து சிரித்து மகிழ்ந்திட சிறகடிக்கிறது எமக்கு. நாவலில் நயத்தோடு நாடி வந்தாய் தாயே! இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நமக்கு நல்லருள் தந்திடுவாய். மடுவில் பதிந்து மனங்கள் நிலைத்து நூற்றாண்டு கண்டு நாடு நோக்கின்ற மடுமாதாவே! நரகத்து வாழ்வை நாம் துறந்திட அருள்வாயே. மற்றாரையும் உற்றாராய் உறவாக்கி வாழ்ந்திடவே உடுப்பு குளம் பகுதியில் குழந்தை இயேசு பிள்ளைகள் எமக்கு தந்திடுவாய் உந்தன் நல்லருள் தாயே. பாவங்கள் போக்கி இனியொரு பாவம் புரிந்திடத் தடுத்திடும் மடுமாதாவுன் அருள் தாரும். ஈழமெங்கும் உலா வந்து மடுப்பதி திரும்பிடும் பயணத்தில் வந்தீரிங்கே எம்மூரும் புண்ணியமாகிட. மலர்ந்திடும் மொட்டுக்கள் காய்ந்திடும் பூக்கள் காலம் கனிந்த தருக்கள் ஐக்கியமாகட்டும் கர்த்தருள். மடுத்தாயே உங்கள் வரவு எங்களை மீட்கும் - நாம் செய்த பாவங்களிலிருந்து நம் உங்கள் பிள்ளைகளாகிட.